நம்ம அண்ணாமலையார் கோவில் அருகாமையில் இருக்கக்கூடிய தேரடி முனீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். தீபத்துக்காக வந்து ரதங்கள் எல்லாம் தயாராயிட்டு இருக்கு. அதுக்கும் இந்த முனீஸ்வர பகவானுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. முனீஸ்வரர் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். சிவபெருமானுடைய அவதாரம் அவர். அவர் எதற்காக இங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு எல்லாமே உள்ளார ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஐயாவை தரிசனம் பண்ணலாம்.
இவருடைய பேர் தேரடி முனீஸ்வரர். மக்களுக்கு அனுகிரகம் பண்றார். வேண்டுதல்களெல்லாம் சீக்கிரமாக நிறைவேற்றுவார். தேரெல்லாம் பூஜை போடும்போது இவருக்கு ஃபஸ்ட்டு பூஜை போட்டு தான் தேர் போகும். ஒரு தடவை பூஜை போடாமல் விட்டாங்க மறந்து. அப்புறம் தேர் கல்லங்கடை மூலையில் டர்னிங்கில் போய் நின்று போச்சு. எந்த கோளாறும் இல்லை. தேர் போகுது போகுதுன்னு பார்த்தா போகவே இல்லை. கடைசியில் என்னையான்னு பார்க்குறாங்க, செக்கப் பண்ணுறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க, முடியல. ஒருத்தர் கேட்டார், ஏப்பா பூஜை போட்டீங்களா முனீஸ்வரனுக்கு? போடலைங்க. போய் முதல்ல தேங்காய் உடைச்சிட்டு வா, முதல்ல அப்புறம் உடைச்சதுக்கப்புறம் பூஜை.
அது மாதிரி ஐயா வந்து சைவம், முனீஸ்வரர்னாக்கா பலி கொடுப்பாங்க. இந்த ஐயாவுக்கு பலி இல்லை.
பலி இங்கே கிடையாது. இங்கே பலி வந்து எப்படின்னா எலுமிச்சம்பழம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. பலி கொடுக்கறது இல்லை. குழந்தை மாதிரி ஒரு குழந்தை முனீஸ்வரர். இதுக்கு முன்னாடி பிரசவ வார்டுன்னு ஒன்று இருந்துச்சு.
ம்
அங்கெல்லாம் இங்கே இங்கே வந்து கும்பிட்டுட்டு போவாங்க, சுகப்பிரசவம் ஆயிடும்.
ஆ
இப்போல்லாம் நிறைய சிசேரியன் பண்ணுறாங்க.
சிசேரியன்
அந்த காலத்துலலாம் சாதாரணமாக கும்பிட்டுட்டு போனாலே சுகமாயிடும்.
சுகமாயிடும்.
இப்போவும் கூட இங்கே வந்து கும்பிட்டு போவாங்க, சுகப்பிரசவம் ஆயிடும்.
நம்ம அண்ணாமலையாருக்கு இவர் தான் பாதுகாப்பு.
இவர் தான் மெயின் அண்ணாமலையாருக்கு பாதுகாப்பு.
சரியா, ரொம்ப மகிழ்ச்சி. எங்களுக்காக ஐயாவை பத்தி நிறைய விஷயங்கள் சொன்னீங்க.
அவருடைய இது நிறைய இருக்கு, எனக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். நிறைய சொல்லலாம் அவரை பற்றி. நம்ம வந்து சாதாரண மனிதர் தானே, அவர் ஈஸ்வரனுடைய அவர் எப்படி நம்ம அவரை பற்றி நம்ம தெரிய முடியுமா?
அவதாரம். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தீங்க.
ஜனங்கள் ஜனங்கள் வந்து சொல்கிறத வச்சு தான் நம்ம அவருடைய இதை சொல்கிறோம். இங்கே இருக்கிறது நாம நல்ல அனுகிரக தெய்வம், நம்பினோர் கெடுவதில்லைங்கிற மாதிரி நம்பினா கைவிட மாட்டார். கல்யாணம் இல்லாதவங்க, குழந்தை இல்லாதவங்க பிரார்த்தனை பண்ணிட்டு போவாங்க, நிறைவேற்றிடுவோம் வந்து சொல்லுவாங்க.
சரியா, நமச்சிவாய்.
நல்ல சூப்பர் பவர்.
கண்டிப்பா இங்க வரக்கூடிய எல்லாருமே இவரை பார்த்துட்டு தான் அண்ணாமலையாரா பார்க்கணும். அண்ணாமலையாருக்கு காவல் தெய்வமா அவர் தான் இருக்காரு.
கிரிவலம் போகும்போது இங்கே வந்து கும்பிட்டு போவாங்க, இங்கே வந்து முடிச்சுக்குவாங்க.
சரியா, நமச்சிவாய்.
ஹரி ஓம்.